Thiruparangundram மலை மேல தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படின்னு நீதி அரசர் சுவாமிநாதன் அவரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த தீர்ப்பை நிறைவேற்றாம நீதிமன்ற அவமதிப்புல ஈடுபட்ட கிட்டத்தட்ட 3 அரசு ஊழியர்கள், அதாவது திமுகவை சேர்ந்த அந்த முக்கியமான 3 அரசு ஊழியர்கள், அதன் காரணமா இன்னைக்கு விசாரணைக்கு வந்த நீதிமன்ற அவமதிப்புக்கு கீழே இன்னைக்கு விசாரணைக்கு வந்த இந்த வழக்கு நீதி அரசர் சுவாமிநாதன் அந்த 3 அதிகாரிகள், மிகப்பெரிய அதிகாரிகள், அவங்க எல்லாருடைய அந்த பதவிக்கே ஆப்பு வைக்கிற மாதிரியான அதிரடியான செயல்ல இறங்கின நீதி அரசர் சுவாமிநாதன். இதனால ஒட்டு மொத்த அந்த 3 அதிகாரிகள் அவங்க எல்லாருமே இன்னைக்கு நீதிமன்றத்துல கதறியிருக்காங்க, கண்ணீர் விட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு உச்சக்கட்ட பரபரப்பாகவும் யாரும் எதிர்பார்க்காத சம்பவங்கள் இன்னைக்கு நீதிமன்றத்துல நீதியரசர் சுவாமிநாதன் நீதிமன்ற அவமதிப்புக்கு கீழே விசாரணைக்கு வந்த இந்த வழக்கு விசாரணையில இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ அப்படி இன்னைக்கு மதுரையில நடந்த இந்த விசாரணையில என்னென்ன திடுக்கிடும் சம்பவங்கள் நடந்துச்சு, முக்கியமா திமுகவை சேர்ந்த அந்த 3 அரசு ஊழியர்கள் அவங்க எல்லாருமே எதுக்காக இன்னைக்கு நீதிமன்றத்துல கதறி அழுதாங்க அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி நீதியரசர் சுவாமிநாதன் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. திருப்பரங்குன்றம் மலைக்கே போய் நேரடியாக பார்த்துட்டு வந்துட்டு தான் அந்த தீர்ப்பை தராரு. அதாவது தீபத்தூண்ல 4ஆம் தேதி தீபம் கண்டிப்பா ஏத்தணும் அப்படின்னு அவர் தீர்ப்பு கொடுக்குறாரு. அதாவது அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறை, முக்கியமான போலீஸ், அதுக்கப்புறமா மாவட்ட ஆட்சியர், கலெக்டர், இன்னும் சம்பந்தப்பட்ட கோவில் நிர்வாகம், அறநிலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே அந்த தீர்ப்பை நீதியரசர் சுவாமிநாதன் அவர் கொடுத்ததுக்கு அப்புறமாகவும் அந்த தீர்ப்பை நிறைவேற்றல. ஃபர்ஸ்ட் போலீசார்கள், அதுக்கப்புறமா மாவட்ட ஆட்சியர், கலெக்டர், இன்னும் கோவில் அறநிலை, இவங்க யாருமே அந்த தீர்ப்பை நிறைவேற்றாம 4ஆம் தேதி சாயந்தரம் 6 மணி ஆகியும் மலை மேல தீபம் ஏத்துறதுக்கான எந்த வேலையிலுமே ஈடுபடலை. அதுக்கு நேர்மாறாக போலீசார்கள் எல்லாருமே அங்க கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எல்லாருமே தீபம் ஏத்துறத பாக்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேல கைது நடவடிக்கையை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாம 144 தடை உத்தரவையும் போட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர், போலீசார்கள் எல்லாருமே சேர்ந்து போட்டிருக்காங்க. அதே போல அடுத்த நாள் அந்த 144 ரத்து பண்றாங்க. நீதி அரசர் சுவாமிநாதன் ரத்து பண்றாரு. ஆனாலுமே அதுக்கு அடுத்த நாளும் தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு மாவட்ட ஆட்சியர், போலீசார்கள், அறநிலைத்துறை எல்லாருமே முட்டுக்கட்டையாக நின்றது மட்டும் இல்லாம 144 நீதிமன்றம் ரத்து பண்ணதுக்கு அப்புறமா கூட திரும்பவும் அமலுக்கு கொண்டு வராங்க 144. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்துன்னு 2 நாட்களாக நீதிமன்ற அவமதிப்பு செயலில் நீங்க ஈடுபட்டிருக்கீங்க, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு இந்த வழக்கு. ஃபர்ஸ்ட் போலீஸ், அதுக்கப்புறமா மாவட்ட ஆட்சியர், அதுக்கப்புறமா கோவில் அறநிலைத்துறை, இப்படி எல்லாரையுமே வச்சு நீதியரசர் சுவாமிநாதன் நீதிமன்ற அவமதிப்புல ஈடுபட்டிருக்கீங்க. நான் 144 போட்டதை ரத்து பண்ண, அதுக்கு அப்புறமாகவும் அடுத்த நாள் திரும்பவும் 144 போட்டிருக்கீங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் என்ன பதில் சொல்றீங்க?
நீங்க சரியான பதில் கொடுக்காத பட்சத்துல நிச்சயமாக உங்களுடைய பதவி எல்லாமே பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நீதியரசர் சுவாமிநாதன் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. ஏற்கனவே ஜனவரி 9ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தப்ப நீதியரசர் சுவாமிநாதன் நிபந்தனை அற்ற மன்னிப்பு நீங்க கேட்கணும், அப்படி கேட்கலைன்னா இந்த வழக்கு விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போக வேண்டிய நிலைமை ஏற்படும். நாளைக்கு உங்களுக்கே நீங்க பண்ற வேலையில ஏதாச்சும் ப்ரொமோஷன் இல்லைன்னா ஏதாச்சும் சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீதித்துறை ஆகிய எங்க கிட்ட தான் நீங்க உங்களுடைய வழக்கை கொண்டு வர வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால நீங்க நீதிமன்றத்தை பகச்சிக்கிறது என்னைக்குமே உங்களுக்கு நல்லது கிடையாது. உங்களுடைய இந்த வேலை, நீங்க பார்த்துட்டு இருக்க வேலை, இந்த வேலையை கூட உங்களுக்கு இல்லாம ஆக்கிறதுக்கான அந்த சக்தி நீதிமன்றம் ஆகிய எங்களுக்கு இருக்கு. அதனால எதற்காக நான் போட்ட அந்த தீர்ப்பு, அந்த உத்தரவை நீங்க நிறைவேற்றல, நீதிமன்ற அவமதிப்புல எதுக்கு ஈடுபட்டீங்க அப்படின்னு ஏற்கனவே 9ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தப்ப நீதியரசர் சுவாமிநாதன் நல்லா லெஃப்ட் ரைட்டு வாங்குற மாதிரி அதிரடியாக கேள்வி கேட்டு இன்னைக்கு, அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி இன்னைக்கு இந்த வழக்கு விசாரணையை நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் ஒத்தி வச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் காவல்துறை, அதுக்கப்புறமா மாவட்ட ஆட்சியர், கோவில் அறநிலைத்துறை, இப்படி இவங்க எல்லாருமே நேரடியாக நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கிட்ட போய் நாங்க செஞ்சது தவறு அப்படின்னு எல்லாருமே நீதியரசர் சுவாமிநாதன் அவர் காலிலேயே சாஷ்டாங்கமா விழற மாதிரியான செயலில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அப்போ நீதியரசர் சுவாமிநாதன் கேள்வி கேட்கிறாரு, எதுக்காக என்னுடைய அந்த உத்தரவை நீங்க நிறைவேற்றல, அதுக்கு நீங்க என்ன காரணம் சொல்ல போறீங்க அப்படின்னு சுவாமிநாதன் அவர்கள் கேள்வி கேட்டதுக்கு, நாங்க அந்த இடத்துல அதிகப்படியான கூட்டம் கூடினதால எங்களுக்கு வேற வழி இல்லாம தான் நாங்க 144 தடை உத்தரவை பிறப்பிச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாம நீங்க கொடுத்த அந்த தீர்ப்பை நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு மேலே இருந்து ஒரு சில அழுத்தம் மாதிரி வந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து அந்த இடத்துல தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுக்கான நடவடிக்கையில நாங்கள் ஈடுபட முடியல. இதுக்கு நேரடியான காரணம் நாங்கள் தான் அப்படின்னு நீதிமன்றம், அதாவது சுவாமிநாதன் அவர்கள் தயவு செய்து எடுத்துக்க வேண்டாம். எங்களால் நேரடியாக அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடிய அந்த வேலையில கடந்த 2 நாட்களாக எங்களால் ஈடுபட முடியல. அதுக்கு நிச்சயமாக எங்களுக்கு ஏற்பட்ட அழுத்தம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல நீதிமன்றத்துல இன்னைக்கு காவல்துறை, மாவட்ட ஆட்சியர், கலெக்டர், அதுக்கப்புறமா கோவில் அறநிலை, இவங்க எல்லாருமே நீதியரசர் சுவாமிநாதன் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நிபந்தனை அற்ற மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நீதிமன்றத்துல திருப்பரங்குன்றம் மலை மேல தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படிங்கிற தீர்ப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால வர்ற கார்த்திகை தீபம் அன்னைக்கு கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் மலை மேல தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்படும். ஸோ அந்த நாள் வர்றப்ப போலீஸ், அதே போலீஸ், அதுக்கப்புறமா அதே மாவட்ட ஆட்சியர், கலெக்டர், இன்னும் கோவில் அறநிலை, நாங்க எல்லாருமே நின்று இதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த அந்த தீர்ப்பை கடந்த வருஷம் நாங்க நிறைவேற்றாம போயிட்டாலும் இனி அடுத்து வர்ற அந்த கார்த்திகை தீபத்தன்று அந்த உத்தரவை நாங்க நிறைவேற்றுறோம். அதாவது கார்த்திகை தீபத்தன்று தீபத்தூண்ல நிச்சயமா இந்த வருஷம் தீபம் ஏற்றப்படும் அப்படின்னு போலீசார்கள், மாவட்ட ஆட்சியர், இன்னும் அங்க இருந்த அறநிலை இவங்க எல்லாருமே நீதி அரசர் சுவாமிநாதன் அவருக்கு உறுதி கொடுத்திருக்காங்க. நாங்க இந்த வருஷம் கண்டிப்பா தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுக்கு நாங்க எல்லா வேலையும் செய்வோம், நாங்க துணையாக இருப்போம் அப்படின்னு நீதி அரசர் சுவாமிநாதன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நாங்க நீதிமன்ற அவமதிப்புல ஈடுபட்டது தப்புதான், நாங்க செஞ்ச எங்க தப்புக்கு எங்களை மன்னிச்சிடுங்க. இனி அடுத்ததா தீபத்தூண்ல கண்டிப்பாக தீபம் ஏத்துறதுக்கான அந்த உத்தரவு வர்றப்ப நாங்க முன்னாடி இருந்து எல்லா வேலையும் கரெக்டா செஞ்சு கொடுக்குறோம், தீபத்தூண்லையும் தீபம் ஏத்துறோம் அப்படின்னு அந்த நம்பிக்கையை இன்னைக்கு நீதி அரசர் சுவாமிநாதன் அவருக்கு அன்னைக்கு மீறின அந்த உத்தரவை நாங்க திரும்ப தர தயார் அப்படின்னு அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க இன்னைக்கு நீதிமன்றத்துல. ஸோ அதனையொட்டி நீதியரசர் சுவாமிநாதன் அவரும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தீர்ப்பு வந்துடுச்சு. ஸோ இவங்க எல்லாருமே யாருடைய அழுத்தத்துக்கு கீழே இந்த மாதிரி தீபத்தூண்ல தீபம் ஏத்தாம அந்த நேரத்துல தடை போட்டாங்க, 144 போட்டாங்க. இப்படி இந்த விஷயம் எல்லாமே யாருடைய அழுத்தத்துக்கு கீழே அவங்க செயல்பட்டாங்க அப்படின்னு நீதியரசர் சுவாமிநாதன் அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன் ஒட்டுமொத்த நம்ம தமிழ்நாடு எல்லாருக்குமே தெரியும் எதுக்காக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு. அதனால மேற்கொண்டு இவங்களை தண்டிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறதால நீதியரசர் சுவாமிநாதன் அவங்க கேட்ட அந்த நிபந்தனை அற்ற மன்னிப்பை சுவாமிநாதன் அவர்கள் ஏத்துக்கிட்டாரு. ஸோ ஏத்துக்கிட்டதை தொடர்ந்து அவங்க எல்லாருக்குமே இனிமேல் இந்த மாதிரியான விஷயத்துல நீங்க எப்பயுமே ஈடுபடக்கூடாது, நீதிமன்ற அவமதிப்பு இனிமேல் உங்க யார் மேலேயுமே எப்பயுமே எக்காரணத்தை கொண்டும் வரக்கூடாது அப்படின்னு அந்த எச்சரிக்கையும் அவங்களுக்கு தரப்பட்டு நீதியரசர் சுவாமிநாதன் அவங்க எல்லாரையுமே விட்டுருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு இவங்க 3 பேருமே நீதியரசர் சுவாமிநாதன் அவர் கொடுத்த அந்த எச்சரிக்கையை பார்த்து நம்மளுடைய அந்த பதவியை பறி போயிடுமோ அப்படிங்கிற அந்த பயம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அன்னைக்கு தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுக்கு தடையாக இருந்த எல்லாருமே இன்னைக்கு நீதிமன்றத்துல நின்று கண் கலங்கி நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதனால இன்னைக்கு நீதிமன்றம் யாருமே எதிர்பார்க்காத இந்த சம்பவங்கள் எல்லாமே நடந்தது மட்டும் இல்லாம உச்சக்கட்ட பரபரப்பாகவும் தான் இன்னைக்கு நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கப்ப நீதிமன்றத்துல ஏற்பட்டிருந்துச்சு. ஸோ ஒரு வழியா தப்பு செய்தவன் நிச்சயமாக மன்னிப்பு கேட்கணும், தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி தப்பு செஞ்சவங்க எல்லாருமே இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.